எதையும் ஆழமாக யோசித்து செயல்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள். எந்த விதத்திலும் என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒரே நியாயமாக இருக்கணும்னு சொல்லக்கூடியவர்களும் ரிஷபராசிக்காரர்கள் தான். எல்லா விதத்திலும் சரியாக நடந்துக்கணும், பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணுன்றதுல இன்னும் தெளிவாக செயல்படக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் சில சமயங்களில் உங்களையும் மீறி பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் சின்ன வயசுலேருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. பாசத்துக்காக ரொம்ப ஏங்குறவங்களும் நீங்கள் தான். எல்லாரிடத்திலும் நமக்கு சரியான பாசம் கிடைக்கணும், ரொம்ப அன்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். அதே போல் மற்றவர்களுக்கும் அதே பாசத்தை கொடுக்குறவங்களும் நீங்கள் தான். தவறே செய்தால் கூட மன்னிச்சு ஏற்றுக்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்குங்க. அது எந்த வயது ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க. சின்ன பிள்ளை பத்து வயசு குழந்தைகளாக இருந்தாலும் கூட யாராவது கூட இருக்கிற நண்பர்களோ விளையாட்டுத்தனமாக ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட சரி போ அப்படின்ட்டு, அதே நாற்பது வயசு ஆட்களாக இருந்தாலும் சரி, தெரிந்தே தவறு செஞ்சால் கூட சரி போ நடந்துருச்சு, அதுக்காக உன்னை நான் விட்டுற முடியுமான்ற எண்ணத்தில் இது நாள் வரைக்கும் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தான். இதனாலேயே பல இடங்களில் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருப்பாங்க, நிறைய பிழைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய தப்பு கொஞ்சம் நஞ்சம் செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வித விதத்தில் உங்களுக்கு நிறைய சங்கடங்களை கொடுத்துருப்பாங்க. இதனாலே நீங்கள் நிறைய இடத்துல என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தனிமையாக உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய இடத்துல தனிமையை நீங்களே விரும்பவும் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த சூழ்நிலையை உங்கள் உடன் இருந்த உறவுகள், நட்புகள் ஏதோ ஒரு விதத்தில் அனுபவிச்சதுனால தான் இன்னைய வரைக்கும் யார் பேர்லேயும் பெரிய நம்பிக்கையும் வராது. ஒரு மாதிரி பார்க்கும் பொழுதெல்லாம் ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையிலே இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை வெளிப்படையாக வெளியவும் சொல்ல மாட்டீங்க. மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு அதை தனியாக வந்து அந்த கஷ்டத்தை சுமக்கிறவங்களும் நீங்கள் தான். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மளோட போட்டோம், மற்றவங்களுக்கு ஏன் நம்ம நம்மளால் பிரச்சனை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான சிந்தனை உடையவர்கள் தான். மன துணிச்சல் அதிகங்க. ஆனால் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் எப்படியோ ஒரு விதத்தில் துணிச்சலாக தான் இருந்தாகணும். பிரச்சனைனா வரதா செய்யும், நம்ம நின்று தான் ஆகணுன்றதெல்லாம் போராட குணம்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் சில இடங்களில் உங்கள் கையை மீறி பிரச்சனை வரும்பொழுது மனசோர்வு ஏற்பட்டிருக்கும், பதட்டமான ஒரு வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இனி உங்கள் காலம் எப்படி இருக்குது, வரக்கூடிய காலம்லாம் எப்படி இருக்குது, எந்த கிரகத்தால் நமக்கு மாற்றம் ஏற்படும் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் கிரக மாற்றத்தை இப்போ சொல்கிறேன் பாருங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்றிருக்கார்.
இது நல்ல மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து இப்போ பொருளாதாரம் மேம்படும், நிதி நிலைமையெல்லாம் மாறும். கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கடன் குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல பேர் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பேர்லாம் கெடுத்து வச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ உங்களுக்கான காலம் மாறும்பொழுது அந்த பேர்லாம் நல்ல பேராக தன்னாலேயே மாறும். நீங்கள் இதற்காக எந்த விதத்திலும் எதுவுமே செய்ய தேவையில்லை. மனசுக்குள்ளே ஒரு தெளிவு கிடைக்கும். நிறைய மாற்றத்தை உங்கள் மனசுக்குள்ளே இப்போ ஏற்படுத்திக்குவீங்க, தைரியத்தை ஏற்படுத்திக்குவீங்க. உங்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றுவதற்கான காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. உடல் மொழி அமைப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கும். சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எந்த விதத்துலையும் டென்ஷன் இல்லாமல் முகத்தில் ஒரு சின்ன சிம் ஸ்மைல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மற்றவங்க முன்னாடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குல்லாம் வெளியே காமிச்சிக்காத அளவுக்கு நடந்துக்கிறதுக்கான காலத்துக்கும் இப்படி தான் இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சின்னதாக வாயில் ஒரு புன்னகை, எந்த விதத்திலும் முகத்தில் ஒரு சோர்வு இல்லாத தனம், இதையெல்லாம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. இது உங்கள் இயல்பான வாழ்க்கை இதுதான். சூரியன் குரு புதன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் வீண் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புத்திசாலித்தனத்தை வந்து புதன் கொடுத்தாலும் சில சமயங்களில் உங்களுக்கு தெளிவு இல்லாத ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். குழப்பமான ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. சூரியனால் உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள்லாம் ஏற்படுங்க. ஆன்மீக சிந்தனை வளரும். தொழில் வளர்ச்சி இருக்கு, பொருளாதார மாற்றம் இருக்கு. சிந்தனை தெளிவாக இல்லாத அளவுக்கு புதன் பகவான் இருந்தாலும் சில சமயங்களில் சூரியன் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். இப்போ பாருங்க, சூரியன் குரு புதன் மூணுமே ஒரே இடத்துல இருக்கும் பொழுது ஒன்று சரியில்லைனாலும் ஒன்று உங்களுக்கு சரி பண்ணி சரியான அமைப்பை நேர் வழியில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. ரொம்ப நல்ல காலத்திற்கான வழிவகை தாங்க இது. மூன்று கிரகங்கள் சேர்க்கையினால சில சமயங்கள்ல தூக்கம் வராது, மன கலக்கமாக இருக்கும், குழப்பமாக இருக்கும், ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்கேன்னு ஒரு டென்ஷன் இருக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆடம்பர செலவு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து நிதானமாக நீங்கள் தான் பண்ணணும். சொல்லும் பொழுது குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லும் பொழுது வேகமாக சொல்லாமல் நிதானமாக சொல்லும் பொழுது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் அந்த செலவுகளை குறைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை விட்டுட்டு எடுத்தேன் கவுத்தன் கோச்சிக்கிட்டு சண்டை போடுறது, நீ ஏன் செஞ்சேன்னு கேட்கும் பொழுதே அவங்க இதை நான் செய்ய தான் செய்வேன்னுவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நிதானமாக சொல்லுங்கள். இதெல்லாம் செஞ்சால் இங்கே பிரச்சனையாகுது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களே அதுக்கு ஒரு பதிலை சொல்லிடுவாங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு நீங்கள் தான் இப்போ கரெக்டாக இருந்துக்கணும். ஏன்னா குடும்ப உறவுகளால் உங்களுக்கு ஆடம்பர செலவுகள், பொன் பொருள் எடுக்கிறது, ஆடை ஆபரணங்கள் எடுக்கிறது, இதை மாதிரியான செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஆன்மீக வழிபாட்டில் நீங்கள் ச வந்து இருக்கணும். நிறைய தியானம் பண்ணுங்கள். நிறைய வந்து தியானம் பண்ணணும். கோவில்களுக்கு நிறைய செல்லும் பொழுது இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படாது ஏற்படுத்தாது. சூரியன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சூரியன் பக்கபலமாக தான் இருக்குது. என்ன புதன் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்படுவது மட்டும்தாங்க. இப்போ மிச்சப்படி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. சூரியன் உங்களுக்கு வலுவாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது உங்களுக்கு இந்த காலத்தை நீங்கள் சரியாக கையாண்டுட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம்.